செய்யல, கான்ட்ராக்டுக்காரன் செய்யல, செய்கிறவன் முகுந்தன். முகுந்தன் யார்? எம்எல்ஏ பினாமி. நான் வாக்கிங் போகிறப்பெல்லாம் பார்க்குறேன், உள்ளே இருந்து லாரியில் மண்ணாக அடிச்சுட்டு இருக்கிறான். இப்போ பாருங்கள், சங்கர் வீட்டு எதிரில் மண்ணை கொட்டி வச்சுருப்போம் பாருங்கள். இந்த அந்த மண்ணு கிடையாது, இதெல்லாம் எடுத்து விற்றுட்டான். டேரஸில் போய் எல்லாத்தையும் எடுத்து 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 விற்றுட்டான். அதுக்கு வேறு கான்ட்ராக்டுக்காரனை விடாமல் இதை பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொன்னால், இது உன்னுடைய ஆட்சியில் நீ நியாயமாக நடக்கிறியா? ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கண்டிக்க முடியல, ஒரு கவுன்சிலரை கண்டிக்க முடியல, ஒரு தவறு நடக்கவனை கண்டிக்க முடியாத ஒரு முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர். இந்த முதலமைச்சரை வீட்டுக்கு அனுப்பணுமா இல்லையா? தமிழக மக்கள் முடிவு செய்ய வேண்டும், திருவொற்றியூர் வாக்காளர் பெருமக்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதெல்லாம் இவங்க இவங்க வந்து பண்ணுற வேலை என்னென்னா, என்ன சொன்னார் எனக்கு முன்னாடி பேசும்போது, சாத்தமா நகரில் ஒரு ஸ்கூல் இருக்குது, பிரைமரி ஸ்கூல். அந்த ஸ்கூலில் எட்டு கிரவுண்ட் இடத்த பிளாட் போட்டு விற்கிறான். பள்ளிக்கூடத்தில் அந்த பள்ளிக்கூடத்துக்கு அந்த ப்ளே கிரவுண்டை காட்டி தான் அவன் பர்மிஷனே வாங்குறான். அந்த ப்ளே கிரவுண்டை நீ போய் அவன் விற்கிறான், பிளாட் போட்டு விற்கிறதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? இதில் நான் அன்றைக்கே பேசினேன், நான் நீ பேசக்கூடாது, இன்னைக்கு பொதுக்கூட்டத்தில் பேச வேண்டியதை நான் உடனே பேசணுன்ற மாதிரி பேசினேன். ஐம்பது லட்ச ரூபா எம்எல்ஏவும், நாற்பது லட்சம் சேர்மனும், பத்து லட்சம் சுசீலா ராஜா ஒரு கோடி ரூபா லஞ்சம். ஏன் அது ஒரு ஸ்கொயர் ஃபீட் நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ விற்கிறாங்க தெரியுமா? பன்னெண்டாயிரத்துக்கு விற்கிறான். அதை பிளாட் போட்டு விற்கிறான். இதுக்கு பர்மிஷனுக்கு அப்ளை பண்ணுறான். நான் எல்லாத்துக்கும் மனு கொடுத்துருக்கேன், மாநகராட்சி கமிஷனருக்கு, ஆர்டிசிக்கு, ஜோனல் ஆஃபீஸருக்கு, இஇக்கு, இதுக்கு பர்மிஷன் கொடுக்குற இஇக்கு, எஸ்சிக்கு, சிஇக்கு கொடுத்துருக்கேன், கொடுக்கக்கூடாதுன்னு. இதையும் மீறி கொடுத்தா நீதிமன்றத்திற்கு சென்று அந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டியது. அது விளையாடக்கூடிய விளையாட்டு மைதானம். இதை கூட நீ வந்து அது வித்துக்கடா, துட்டு சம்பாரிச்சுக்கன்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டுக்கு தேவையா? இதை பண்ணிட்டு இருக்கிற நீ பண்ணிட்டு இருக்கிற இதுவரை நடவடிக்கை எடுத்தியா? நான் எவரடி கம்பெனி ஏதோ பர்மிஷன் கொடுத்துட்டான்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியல, அதுக்கு அப்ரூவல் வந்துடுச்சுன்னு. அது தொழிற்சாலை இருந்த இடம், பெரிய தொழிற்சாலை. ஆ ஆ அது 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 ஒரு நாள் அவர் இங்கே வந்து என்ன சொல்கிறாரு, தேர்வு ஓட்சியில் எழுபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் அதை சொல்லின்றாரு. என்னடா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க, அவனை பற்றி நம்ம செஞ்சே சொல்லி உட்கார் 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 உட்கார், நான் பேசுகிறேன் உட்கார். இதை எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, எழுபத்தி நாலு இந்த இந்த இதில் அது பள்ளிக்கூடத்துக்கு விளையாடக்கூடிய விளையாட்டு மைதானம். அந்த இடம் எட்டு கிரவுண்ட் இடம். அந்த எட்டு கிரவுண்ட் இடமும் நத்தம் புறம்போக்கு, அதில் ரெண்டரை கிரவுண்ட் இடம் அரசு புறம்போக்கு இருக்குது. அதை விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. திமுக காரன் பணம் கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணலான்ற சூழ்நிலை இருந்ததுன்னா இந்த ஆட்சி வேணுமா? இந்த ஆட்சி இருக்கணுமா? இந்த ஆட்சி வேணுமா? மு க ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கணுமா? என்னுடைய நீ பார்த்தீங்கன்னா நீ ஜல்லிக்கட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மதுரையில் நடத்துனது யார்? அங்கே ஒரு மூர்த்தி நடத்தினவர் யார்? வணிக வரித்துறை அமைச்சர் மதுரையில் இருக்கார், அவர் நடத்துகிறாரு. உதயநிதி ஸ்டாலின் முதல துணை முதலமைச்சர் வந்திருக்காரு, கலெக்டர் உட்கார்ந்துருக்காங்க, அமைச்சர் இருக்கார். உதயநிதியுடைய பையன் இன்பநிதி வரான். இன்பநிதியை உட்கார வச்சுட்டு கலெக்டர் மந்திரி நிற்கிற எந்த ஆட்சிடா இது? இந்த ஆட்சியை தமிழக மக்களே வேண்டுமா என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த ஆட்சி கருணாநிதியுடைய மகன் என்ன கருணாநிதி சொன்ன மாதிரி இது மன்னர் பரம்பரையா? மன்னர் பரம்பரையா இது? என்ன கருணாநிதி என்ன பெரிய அப்பா என்ன ரோட்டில் தேங்காய் பொறுக்கி துண்ணவன், திருட்டையில் ஏறி வந்தவன். ஏ நான் சொல்ல, கண்ணதாசன் எழுதியிருக்கான், நாங்கள் ரெண்டு பேரும் கோயம்புத்தூர்லேருந்து ரெண்டாக ஒன்றா வந்தோம் ட்ரெயினில். அங்கே ஒரு பெண்ணை பார்த்தோம், அவருக்கு போய் க கண்ணதாசன் எழுதுறான், நான் போய் பத்து ரூபா கொடுத்துட்டு வந்தேன். கருணாநிதி போய் அந்த பத்து ரூபா வாங்கி பாக்கெட்டில் போட்டுட்டு வந்துட்டான். நான் சொல்லப்பா, இதை எழுதியிருக்கேன் வனவாசம் புத்தகத்தில். இப்படிப்பட்ட ஆள் குடும்பம் இன்னைக்கு நாட்டில் தமிழகத்துக்கே இவன் தான் சொந்தக்காரன் மாதிரியும், அப்பன் புள்ள பேரன் கொள்ளு பேரன், என்னடா ஆச்சு நீங்கள்? இந்த ஆட்சி தமிழகத்துக்கு வேணுமா? இதை வீட்டுக்கு அனுப்புவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். நான் டெய்லி அப்படி சுற்றி வரேன், டெய்லி வாக்கிங் போயிட்டு வந்தால் எல்லாம் என்ன கேட்குறாங்க, எப்போ தான் ஏன் எலெக்ஷன் வர போகுதுன்றாங்க. எப்படி அஞ்சு வருஷம் முடியணும்டா, ரொம்ப அவசரப்படுறாங்க மக்கள். கண்டிப்பாக திமுக வீட்டுக்கு அனுப்ப தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்குறேன், யார இன்பநிதி யாரு? இந்த உதயநிதி யாரு? உதயநிதி யார்? உங்கள் கட்சியில் பதவி கொடு இளைஞரணிக்கு. எம்எல்ஏ யாரா? ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் மந்திரி ஆகிறான், அடுத்த ஆறு மாதத்தில் அமைச்சர்ன்றான், அடுத்த மூணு மாதத்தில் துணை முதலமைச்சர்ன்றான். ஏன் முதலமைச்சரோட கூட என்ன இது? இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, இந்த அவலாட்சி தமிழகத்துக்கு வேண்டுமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய சேர்மன் கம்பெனியெல்லாம் வேறு என்ன ரேட்டு பேசுறாங்க, என்ன என்ன தெரியுமா? ஏன் இதை சொல்கிறேன்னா, திமுக காரன் ஒரு முடிவு பண்ணிட்டான், சரி அடுத்து நம்ம கவர்மெண்ட் கிடையாது, திமுக எப்போவுமே ஒரு தடவை ஆட்சிக்கு வந்தால் மறுபடியும் ஆட்சிக்கு வந்த வரலாறு கிடையாது. அந்த வரலாறு இந்த இந்த தடவை போன தடவையாவது அம்மா இருந்தாங்க, தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறுலையும் ஜெயிச்சு இருபத்தொன்னுல இருந்தாங்க. அம்மா மட்டும் உயிரோடு இருந்தால் திமுக என்ற கட்சி தமிழகத்தில் இருந்திருக்காது. அம்மா மறைந்தால் நீ வந்திருக்கிற, அவ்வளோதான். நீ ஒன்று நீ வந்து பெரிய அளவில் ஜெயிச்சிருக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு நீ வந்துட்டு இந்த நாட்டில் பெருசாக ஏதோ சம்பாதிச்சிட்ட மாதிரி, பெருசாக ஏதோ பண்ண மாதிரி ஊரை ஏமாற்றிக்கின்னு இதை பண்ணிட்டு இருக்கிற. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த வரியே போடாமல் கம்பெனிகள்லாம் போகிறது உனக்கு குறைச்சி கொடுத்துட்றேன் அமௌண்ட்டு, சேர்மனு, கவுன்சிலரு, எம்எல்ஏ எல்லாத்தையும் பேசி அவங்களே போட்டு அந்த வரி அதுக்கு அதிகாரிகள். நான் உங்களை எச்சரிக்கிறேன், ஜோனல் ஆஃபீஸரு நீதி, ஜேஇ, ஜே ஸ்கொயர் எல்லாரும் இங்கே அதிமுக ஆட்சி வந்தால் சிறைச்சாலை கம்பியை எண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை எச்சரிக்கிறேன். இப்போ நீ சொல்கிற இந்த நாட்டில் இப்போ வந்து வருமானம் இல்லை. நான் கேட்குறேன், இந்த வரி போட்டிருக்குல்ல, இப்போ எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணுறேன், நம்ம அனிருத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வரி கட்டணும். அதிமுக ஆட்சியில் ஒரே தடவை தான் வரி ஏற்றணும். ஐயோ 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 வரி ஏற்றுறான் நாட்டில், ஐயோ நாடே போச்சு, இது தமிழ்நாடே கெட்டு போச்சுன்னா. இப்போ வருஷத்துக்கு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஆறு பர்சன்ட் வரி ஏற்றிட்டு இருக்கிறான். ஏற்றுறியா இல்லையா? ஆறு பர்சன்ட் சொத்து வரி ஏற்றுறான், ஆறு பர்சன்ட் மின் கட்டணம் ஏற்றுறான், இது ஏற்றுறான், ஆறு பர்சன்ட் ட்ரைனேஜுக்கு ஏற்றுறான், ஆறு பர்சன்ட் குடிநீருக்கு ஏற்றுறான். இந்த நாளையும் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் என்ன செய்கிறான்? இதெல்லாம் வரி போடுறதுக்கு நீ வரி கட்டுற, என்ன வண்ட என்ன என்ன கட்டப்போ என்ன கவர்மெண்ட் என்னடா என்ன வட்டிக்கு வாங்கியிருக்கான், வட்டிக்கு வாங்கியிருக்கான். ஃபோன் பண்ணி ஆறு மாதத்தில் இந்த March to September, September to March ரெண்டு தடவை வரி கட்டணும். எனக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணுறான் ஒரு அதிகாரி, அது லாட்ஜி பேரில் இருக்குது, சார் இன்னும் வரி கட்டல சார். அப்போ செப்டம்பர் முப்பது வரலும் முடிஞ்சிடுச்சு, அக்டோபர் ஃபஸ்ட் வீக்கில் எனக்கு கட்டுறாங்க. ஒரு வரி கட்டல போகிறது, சரி சார் நான் கட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்ட்டு நான் ஃபோன் பண்ணி மணிமாறனை ஃபோன் பண்ணி, என்னப்பா ஏன்டா அந்த பணம் கட்டல ஃபோன் பண்ணுறான் அதிகாரி. அங்கிள் இந்த மாதம் செப்டம்பர் வரலாம் வரி கட்டியாச்சு முப்பது வரலாம், இந்த அக்டோபர்ல மார்ச் முப்பத்தொன்று வரை டைம் இருக்குது, இப்போவே அதுக்கு அடுத்த ஆறு மாதத்துக்கு வரி கேட்குறான் அங்கிள். எப்படி அநியாயம்? இல்லைன்னா அதுக்கு வரி வட்டி வட்டி போடுறான். எந்த நாட்டில் இது? இது எந்த நாட்டில் அரசியல் பண்ணுற நீ? இதெல்லாம் பண்ணிட்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்துடுவேன். நான் தாய்மார்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன், ஐநூறுரூவா கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, ஆயிரம் ரூபா கொடுத்தா ஓட்டு போடுறேன்னு நினைக்கிறான். திமுக காரனை திருப்பி அடித்து ஓட ஓட பின்னங்கால் பிடிய பிடரில் படக்கூடிய அளவுக்கு ஓடக்கூடிய உங்களுடைய பணிகள் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதை செய்கிறான். இதெல்லாம் இதை பண்ணிட்டு அதுக்கு வட்டி போடுறான். நீ ஆறு மாசத்துல கட்டலன்னு வச்சுக்க, நீ கட்ட வேண்டியதுக்கு பத்தாயிரம்னா அந்த பத்தாயிரத்துக்கு வட்டி போடுவாங்க. எந்த கவர்மெண்ட்? நீ எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலை, ஆளுங்கட்சியாக ஒரு நிலையா? இது எப்படி ஏற்றுக்க முடியும்? உன்னை மீண்டும் மக்கள் ஒத்துக்காங்கன்னு நினைக்கிறேனே. இந்த கூட்டணி விட மாட்டாங்க கூட மொத்த பேரும் சேர்ந்தே இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக தன்னந்தனியாக களம் காணுகின்ற பொழுது பதினோரு சதவீத வாக்குகளை குறைவாக பெற்ற கட்சி திமுக கூட்டணி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நீ வாங்கின பர்சன்ட் ஐம்பத்தி மூணு, கமலஹாசன் சேர்த்து மூணு த்ரீ பாயிண்ட் எயிட் ஐம்பத்தி ஏழு, இன்னைக்கு வாங்கினது நாற்பத்தாறு. பதினோரு சதவீத வாக்குகளை குறைவாக பெற்றிருக்கிற இந்த சட்டமன்ற தேர்தல் நீ எழுதி வச்சுக்கோ. பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் ஒரே ஒரு இடம் தான் ஜெயித்தோம். அன்னைக்கு நாங்கள் வாங்கின ஓட்டு கம்மி. ஆனால் அதே சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் மூணு பர்சன்ட் ஓட்டு, எழுபத்தஞ்சு எம்எல்ஏ அன்னைக்கு எடப்பாடியார் ஜெயிச்சார். கூட ரெண்டு மூணு கட்சியை மட்டும் கூட்டணி சேர்த்திருந்தா அதிமுக ஆட்சி தொடர்ந்து பதினைந்து ஆண்டு காலம் ஆட்சி நடத்திருக்கோம்.
இதான உண்மையான நிலைமை. அது கொஞ்சம் தவற விட்டுமே தவிர நீ உண்மையான வெற்றியை நீ பெறல. நூற்றி இருபத்தி நாலு எம்எல்ஏ தான் ஜெயிச்சிருக்க, பத்து வருஷம் ஆட்சி நடத்தினப்போ. நீ சொல்கிறான், அன்னைக்கு சொன்னான், ஐயோ அதிமுக ஆட்சியில் நாலு லட்சம் கோடி, நாலே முக்கால் லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. நீ எத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கியிருப்ப? நீ எத்தனை லட்சம் கோடி கோடி கடன் வாங்கியிருக்க? இப்போ இந்த மூணு நான் மூன்றரை வருஷம் தான் இருக்குது, நாலு வருஷம் கூட ஆகலை. இதில் வாங்கியிருக்க கடன் எவ்வளோ தெரியுமா? நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோடி. நம்ம பத்து வருஷம் ஆச்சு அம்மாவும் எடப்பாடியும். அதில் வாங்கினது மொத்தம் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி. அதில் ஒரு லட்சம் கோடி கருணாநிதி முதலமைச்சராக இருக்கப்போ ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில். ஆனால் நீ இப்போ வாங்கியிருக்கிறது எவ்வளோ? இப்போ வாங்கியிருக்கிறது எவ்வளோ? நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோடி இந்த மூன்று வருஷத்தில் வாங்கியிருக்க. நீ பத்து வருஷத்தில் வாங்கின கடனை மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி தான் அதிமுக வாங்குச்சு. நீ இந்த நாலு மூன்றரை வருஷத்தில் நீ நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஐம்பத்தொம்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்க. நீ எப்படி அந்த ஆட்சி நடத்துவ? இன்னும் இந்த ஒன்றரை வருஷத்துக்கு எத்தனை ஆயிரம் கோடி கடன் வாங்க போகிறான்னு தெரியல. இப்போ சொல்கிறான் தங்கத்தை நர்ஸு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்கிறான், ஏன்டா இதுக்கு இப்போ தரல, ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்கணுமேன்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க, பொங்கல் பணம் எங்களுக்கு ஃபண்டு இல்லை அப்படின்னு சொல்கிறான். நிதி இல்லை, கடன் அதிகமாகிடுச்சு, நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்படின்னா இந்த ஆட்சி தமிழக மக்களுக்கு தேவையா என்பதை மட்டும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? கஞ்சா விற்பனை வெடிகால் நாலு மணிக்கே வாங்கி சாப்பிடு. நம்மளும் தண்ணி சாப்பிட்றோம் உட்காந்துருக்காங்க. என்ன தேசிங்க காலையில் சாப்பிட்றியா இல்லையா? நீ போய் சாப்பிட்றியா அப்படின்னா அவன் கரெக்டாக ஒத்துன்னுக்குறான் பாரு. ஏன்னா நான் வாக்கிங் போகிறப்ப பார்க்குறேன், என்னடா திறந்து தைரியமாக ஓட்டுறான். காவல்துறை அதிகாரி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு அதை நிறுத்துவாங்களா? நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்க தானே, இவங்க தானே அவங்களுக்கு பாஸே சொல்லிட்டாங்கல்ல, அவங்க சொல்லிட்டா இவங்க பண்ணவே முடியாது. கற்பழிச்சா கூட வழக்கு போடாத ஒரு ஆட்சி நம்முடைய திமுக ஆட்சி தவிர எந்த ஆட்சியில் இருக்க முடியும்? எந்த ஆட்சி இருக்க முடியும்? யார் அந்த சார்னா இவங்க ரெண்டு பேர் நாலு பேர் குரல் விடுறாங்க சட்டமன்றத்தில். என்னைக்கோ நாலு மாதத்துக்கு முன்னாடி போட்ட வழக்கில் எடுத்துக்கின்னு அதில் போட்டு அண்ணா நகரில் அண்ணா திமுக பண்ணிட்டு ஆறுனா அவர் தான் இந்த சார். ஏன் இந்த சார் எங்கே போனான்? எங்கடா போனான்? ஞானசேகரன் கூட்டின்னு வந்தாங்க. ஞானசேகரன் சொன்ன அந்த சார் எங்கே போனான்? அந்த சார் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் எங்கே? ஏன் பண்ணல? இப்படி ஒரு ஆட்சி, அவலமான ஆட்சியை நீ நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கருணா ஸ்டாலினை, ஸ்டாலினுடைய வாரிசு அரசியலாக இருக்கக்கூடிய உதயநிதியை இப்போவே கொண்டாந்து உட்கார வச்சுட்டான் ஜல்லிக்கட்டில். இன்ப நிதியை, இன்ப நிதிக்கு ஒரு பையன் பிறந்தான்னா அவனையும் கொண்டாந்து உட்கார வைப்பான்னு நினைக்கிறான். ஏன்னா தமிழக மக்கள்லாம் என்ன நினைக்கிறான், இவன் பெரிய மன்னர் பரம்பரைன்னு நினச்சிட்டு இருக்கிறான். ராஜா நீ மன்னர் பரம்பரைலாம் பார்த்துட்டு வந்த மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்களே. புரட்சித்தலைவர் M.G.R கிட்ட கருணா